நான் நடந்து வரும்போது இந்த செருப்பு கொஞ்சம் பிச்சுக்கிச்சம்மா. இந்த செருப்பு கொஞ்சம் பிச்சுக்கிச்சு. இந்த செருப்பு ஒரு நாள் உங்கள் வீட்டில் வச்சுட்டு போய் நாளைக்கு வரும்போது நான் திருப்பி எடுத்துக்கிறேம்மா. கொஞ்சம் தயவு செய்து இது பண்ணுங்கம்மா. ஆ
அப்படியா? நீ எந்த ஊருப்பா?
நான் இங்கே பக்கத்தில் தாங்க, நான் பக்கத்தில் தான்.
அப்படியா? இந்த செருப்பை ஓரமா அந்த வீட்டு வாசல்ல வச்சுட்டு நீ என்ன பண்ற, போயிட்டு நாளைக்கு வரும்போது அதே இடத்துல இருக்கும், எடுத்துக்கப்பா. பா, நாளைக்கு மறந்துடாத வந்து எடுத்துக்க, சரியா?
போயிட்டு வரேம்மா, நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேம்மா.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போ, சரியா? செருப்பு அறுத்துக்குச்சு, ஏதோ நேரம் சரியில்லை நினைக்கிறேன், பார்த்து போ.
அம்மா, இவர் இந்த நாட்டிலே பெரிய பணக்காரர். இவர் பேர் வந்து பதானி. இவர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்மா. இப்படி வரும்போது இந்த ஏரியாவை சுற்றி பார்க்க ஒரு ஆயிரம் ஏக்கர் வாங்கலான்னு வந்தாருமா. திடீர்னு இறந்துட்டாரு. நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரிலம்மா. ஒரு நைட்டு இவ இந்த பாடியை மட்டும் இங்கே வச்சுட்டு காலைல வந்து எடுத்துக்கிறோம்மா. தயவு செய்து எங்களுக்கு ஒரு இடம் கொடுமா ஒரு நாளைக்கு.
ஏப்பா, அவன் கோடீஸ்வரனா இருக்கட்டும் பணக்காரனா இருக்கட்டும், அவன் செத்துட்டானா அவன் போனோம், அவன் ஈத்து மொய் எங்கேயாவது ஓரமா போட்டு போயிட்டு போங்க. எதுக்கு இல்லைன்னா எங்கேயாவது கட்டை வாங்கி கொளுத்திட்டு போங்க. அவன் பணக்காரனா இருக்கட்டும் இவனா இருக்கட்டும் எங்களுக்கு என்ன? என் வீட்டு இதுல வச்சு பணத்தை காவலுக்காக சொல்றியா? ஏய், கோவம் வராது, என் வீட்டு வாசல் வச்சுட்டு வந்திருக்கிறியா? அவன் உயிர் இருக்கிற வரைக்கும் தான்டா அதுக்கு மதிப்பு. அதை காத்து வெளியே போச்சுன்னா அதுக்கு பேரு போனேன். இவ்வளவு சொல்ற, அந்த பணத்தை கொண்டாந்து வாசல்ல வச்சிருக்கீங்க, அறிவு இல்ல? முதல்ல தூக்குங்கடா, இல்லைன்னா நானே உங்களை உங்களை சேர்த்து ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன். இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை பிச்சு குத்துருவேன். ஏய், அங்க ஓரமா எடுத்து போய் அந்த நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க பள்ளனோட போயிட்டு போங்கடா, போங்கடா. ஆட்சிகள் குடிச்சிருங்களா, இந்த பணத்தை கொண்டாந்து வீடு வாசல்ல வச்சுக்கிறானா.
அம்மா, இவர் இது இவர் உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரர்மா. இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? இவர் என்ன ஜாதிக்காரர் தெரியுமா? இந்த உலகத்திலேயே ஒசந்த ஜாதிக்காரருமா இவர். ஆ பெரிய பணக்காரருமா இவர். வந்து ஏதோ வரும்போது செத்துட்டாருமா. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நைட்டு வைக்க மாட்டேன்னு சொல்றீங்களாம்மா. என்னம்மா இது? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா? தயவு செய்து ஒரு நைட்டுமா, எங்களுக்கு விவரம் தெரியல, நைட் ஆகி போச்சு. ஒரு நைட்டு மட்டும் நாங்கள் வச்சிருந்துட்டு காலைல எடுத்தும் போயிடுறோம்மா.
இப்ப நீ ஒழுங்கா தூக்கின்னு போகலன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்றேன். ஏண்டா, அவன் பணக்காரனா இருக்கட்டும் அவனா இருக்கட்டும் இவனா இருக்கட்டும் பெரிய ஜாதிக்காரனா இருக்கட்டும், எவனா இருந்தா என்னடா, அவன் செத்து போயிட்டானா போனண்டா. அவன் பேர் என்ன எனக்கு தெரியும், அது பேர் என்ன? போனோம் போனண்டா, இது போனண்டா இது.
இந்த பொணத்தை கொண்டு போய் எரிக்கிறதா புதைக்கிறதா அதை பத்தி பேசுகிறானா? இவன் பெரிய ஜாதி பெரிய பணக்காரன். டேய், மூக்குல காத்து ஓடுற வரைக்கும் தான்டா இவன் உசுருக்கு கேரண்டி. அந்த காத்து நின்னு போச்சுன்னா யாருக்கா இருந்தாலும் கேரண்டி இல்லடா. அது பேரு பொணண்டா. இத புரிஞ்சிக்காம பணக்காரன் அவகாரன் இவகாரன் இருக்கீங்க. ராஜ்கோலுங்களா பேச்ச கூட பேச்சு தூக்கி போங்கடா.
வணக்கம் மக்களே. அந்த அம்மா வீட்டில் ஒரு தம்பி செருப்பு அறந்து போச்சு, அந்த செருப்பை இந்த நைட்டு வச்சுட்டு காலையில் வந்து எடுத்துக்கிறேன்னு அவர் கேட்க, அந்த தாயோ அந்த வீட்டில் வெளியில் வாசலில் அந்த செருப்பை வைத்து விட்டு செல்லு தம்பி, பார்த்து செல்லு தம்பி, பத்திரமா செல்லு தம்பி என்று அந்த தாய் கூற, அந்த செருப்பு பிஞ்ச செருப்பை அவர் வீட்டில் இடம் தருகிறார். இவர் உலகத்திலேயே பெரிய பணக்காரர், செல்வந்தர், ஆயிரம் ஏக்கர் நிலம் வாங்க வந்தவர், இவர் உயர்ந்த ஜாதிக்காரர். ஆனால் இறந்து விட்டார். ஒரு இரவு இந்த வீட்டில் வைப்பதற்கு இவர் அனுமதி தரவில்லை இந்த தாய். ஆகவே இந்த கருவிலிருந்து என்ன தெரிந்து கொள்கிறோம்? இந்த மனித பிறவியில் நாம் தாம் அவர் உயர்ந்தவர், இவர் உயர்ந்தவர், அவர் தாழ்ந்தவர் என்று நாம் மல்லு கட்டி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த காற்று சுவாசிக்கும் வரை, இயற்கை தந்த இந்த காற்றை சுவாசிக்கும் வரைதான் அந்த பெயருக்கும் அந்த உடலுக்கும் மரியாதை. இல்லை என்றால் அது வெறும் வெத்து பிணம்தான், எதற்கும் உதவாது. பிஞ்சை செருப்பு கூட ஒரு வீட்டில் அனுமதிக்கிறார்கள். ஒருவன் இறந்துவிட்டால் ஒரு இரவு கூட அவர் அனுமதிக்க மறுத்து விடுகிறார். ஆகவே மனிதனுக்கு மனிதனாக நேர்மையும் நீதியும் நிலைநாட்டுவது இந்த பிறவியில் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த பிறவியை நல் வாய்ப்பாக பயன்படுத்தி ஒற்றுமையாக சகோதரத்தோட சமத்துவத்தோட வாழ கற்றுக்கொள்வோம். வாழ்வோம், வாழ்வோம், வாழ்வோம்.